Tamil சினிமாவில் தற்போது என்ட்ரி கொடுத்துள்ள புதிய இளம் இயக்குநர்களில் ஒருவர்தான் சஞ்சய். தளபதி விஜயின் மகனான இவர் நடிகராக இல்லாமல் ஒரு இயக்குநராக களம் காண்கின்றார். இவருடைய முதல் திரைப்படத்தை லைகா நிறுவனம் தயாரித்திருக்கின்றது. இந்த படம் குறித்து 2023ஆம் ஆண்டு அறிவிப்பு வெளிவந்த நிலையில் சில காரணங்களினால் படப்பிடிப்பு துவங்காமல் இருந்தது. மேலும் சில மாதங்களுக்கு முன்தான் இந்த படத்தின் ஹீரோ சந்தீப் கிஷன் என்கின்ற அறிவிப்பும் வெளிவந்தது. இந்த நிலையில் விரைவில் படப்பிடிப்பு துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த படத்தின் அறிவிப்பு வெளிவந்த பின் படப்பிடிப்பு துவங்காமல் இருந்த நிலையில் சஞ்சய் சற்று மனமுடைந்து போய் வேறு தயாரிப்பு நிறுவனத்தை அணுகலாமா என தன்னுடைய நலம் விரும்பியான சுரேஷ் சந்திராவிற்கு கால் செய்திருக்கின்றார். அஜித்தின் மேலாளராக இருப்பவர் சுரேஷ் சந்திரா. சஞ்சய் போன் கால் செய்த போது சுரேஷ் சந்திராவின் அருகில் அஜித்தும் இருந்தாராம். அப்போது யாருடன் பேசிக்கொண்டு இருக்கின்றீர்கள் என அஜித் கேட்க விஜயின் மகனிடம் என அவர் கூறியுள்ளார். பின் அந்த போனை வாங்கிய அஜித் சஞ்சயிடம் நலம் விசாரித்து அவருடைய முதல் படத்திற்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார். மேலும் பேசிய அஜித், இந்த படத்தில் ஏதாவது பிரச்சனை என்றால் என்னிடம் தயங்காமல் கூறு, நான் உனக்கு வேறு நல்ல தயாரிப்பு நிறுவனத்தை கூறுகின்றேன் என அஜித் பேசினாரா. இந்த தகவலை பிரபல பத்திரிகையாளர் அந்தணன் பகிர்ந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.